இந்த அல்வா சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுடைய ஸ்கின்னும் ஃபேஸும் ரொம்பவுமே பிரைட் ஆயிரும். நம்பலாமா? கட்டாயமாக நம்பலாம். இது எப்படி செஞ்சுக்கணும்னு சொல்லி பார்க்குறதுக்கு முன்னாடி வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். போகிற ஹஜ் ஃபெஸ்டிவலுக்கு ரொம்பவுமே ஸ்பெஷலான யூனிக்கான ஒரு டிஷ் தான் வந்து நாம் இன்றைக்கு பார்க்க போகிறது. இதை நீங்கள் செஞ்சு வீட்டுக்கு வர கெஸ்ட்டுக்கு கொடுக்கக்குள்ள ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. தேவையில்லைன்னு செல்லவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்பவுமே சிம்பிளாக ஈஸியாக செய்யக்கூடிய இந்த மஸ்கட் ரெசிப்பியை கட்டாயமாக ஒரு தரம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான யூனிக்கான ரெசிபிஸ் நம்ம சேனலை நிறைய ஷேர் பண்ணியிருக்கேன். சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எந்த வித கலரிங்கும் யூஸ் பண்ணவே இல்லை. ரொம்பவுமே நேச்சுரலாக பீட்ரூட் வச்சு தான் இந்த மஸ்கட் ரெசிபியை நான் இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கேன். இதுக்காக ரெண்டு மீடியம் சைஸ் இருக்கிற பீட்ரூட் எடுத்திருக்கேன். அதை தோல் நீக்கி சின்ன சின்ன க்யூப்ஸாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது ஒன் கப் அளவுக்கு இருந்தால் போதும். இந்த மாதிரி பிளெண்டரில் நாம் அரைக்கக்குள்ள இதை மாதிரி சின்னதாக கட் பண்ணால் தான் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வரும். இப்போ இதிலேயே அரை கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்திருக்கேன். துருவின தேங்காய் ஆப்ஷனல் தான், விரும்பினா சேர்த்துக்கோங்க. இப்போ இதிலேயே அரைக்கிறதுக்காக அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திருக்கேன். தண்ணி குறைவாகவே சேர்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்ல ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி வரும். இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட துண்டுகள் இல்லாமல் இதே மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு இதில் ஜூஸ் எடுக்கிறதுக்கு ரொம்பவுமே ஈஸியாக இருக்கும். வாசத்துக்காக நாலு ஏலக்காய் இதோடு சேர்த்து ஒரு தரம் நல்லா சுற்றி எடுத்துக்கோங்க. நீங்கள் பீட்ரூட் சேர்க்கக்குள்ளேயே இந்த ஏலக்காய் சேர்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஸ்மெல் மட்டும் ஜூஸில் இருக்கும், சக்கையெல்லாம் வடிகட்டிடுவோம். அதால் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் மஸ்கட் சாப்பிடக்குள்ள வாயில் கொஞ்சம் கூட கடிபடாது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு ஒரு வடிகட்டியில் இந்த ஜூஸை வேறையாக நல்லா பிரித்து எடுத்துக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி ஜூஸ் எடுத்ததுக்கு பிறகு வர சக்கையை வீச தேவையில்லை. உங்களோட முகத்தில் வந்து அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லாட்டி கொஞ்சமாக வெயிலில் காய வச்சு பவுடராகவே நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக கூட யூஸ் பண்ணலாம். அதால் எதுவுமே நமக்கு வேஸ்ட்டாக போகிறதில்லை. இந்த மாதிரி நல்லா வடிச்செடுத்ததுக்கு பிறகு சக்கையை வேறையாக எடுத்து இதை மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மஸ்கட் செய்கிறதுக்காக நான் இன்றைக்கி ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து பீட்ரூட் ஜூஸ் எடுத்து வச்சிருக்கேன். இந்த மாதிரி எல்லாத்தையுமே ஜூஸ் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதிலேயே ஒரு சின்ன வடிகட்டி வச்சு நாம் மஸ்கட் செய்கிற பாத்திரத்திலேயே ஒரு தரம் இதை மாதிரி வடித்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் மேலதிகமாக இருக்கிற சக்கை கூட உங்களுக்கு நல்லா வடிஞ்சு வரும்.
இப்போ பாருங்கள், இந்த மாதிரி பீட்ரூட் ஜூஸை அழகாகவே ரெடி பண்ணிட்டோம். நேச்சுரல் கலர்லேயே உங்களுக்கு இந்த மஸ்கட் கிடைக்க போகுது. இப்போ இதிலே வந்து இனிப்பு சுவைக்காக ஒன்றரை கப் அளவுக்கு சீனி சேர்த்துக்கோங்க. இதிலேயே அரை கப் அளவுக்கு கோர்ன்ஃப்ளா சேர்த்துக்கோங்க. கோர்ன்ஃப்ளா இல்லாட்டி கோதுமை மாவு கூட அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்ததுக்கு பிறகு மாவு கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து எடுக்கக்குள்ள வந்து உங்களுக்கு கொஞ்சம் கூட கட்டிகள் வராது. இப்போ இதை அப்படியே அடுப்பில் ஹை ஃப்ளேமில் வச்சு குறைஞ்சது ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு கைவிடாமல் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. பதினஞ்சு நிமிஷத்தாலேயே உங்களுக்கு கோர்ன்ஃப்ளா வந்து நல்லா வெந்து கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிப்பட ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கோர்ன்ஃப்ளா எல்லாமே இப்போ பாருங்கள், நல்லாவே கோர்ன்ஃப்ளா வெந்து கொஞ்சம் கொஞ்சமாகவே உங்களுக்கு இறுக ஆரம்பிச்சிடும். அதால் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இதே மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. இந்த மஸ்கட் வந்து சாப்பிடக்குள்ள உங்களுக்கு கொஞ்சம் கூட பீட்ரூட் வாசமே இல்லாமல் ரொம்பவுமே டேஸ்ட்டாகவும் இருக்கும். கட்டாயமாக ஒரு தரம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நல்லா வெந்ததுக்கு பிறகு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் வந்து விரும்பினா சேர்த்துக்கோங்க. இந்த நெய் சேர்க்கக்குள்ள வாசம் கொஞ்சம் ரொம்பவுமே நல்லா இருக்கும். கடைகளில் வாங்குகிற மஸ்கட் மாதிரியே இருக்கும். இந்த மாதிரி நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கு பிறகு இந்த மாதிரி பேனில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் நல்லா திரண்டு வரணும். குறைஞ்சது நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு கைவிடாமல் இந்த மாதிரி நல்லாவே கிளறி எடுத்துக்கோங்க. நம்மளோட மஸ்கட் வந்து ரெடி ஆயிட்டு இப்போ இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எள்ளு சேர்த்திருக்கேன். நீங்கள் எள்ளுக்கு பதிலாக உங்கள்கிட்ட நட்ஸ் இருந்தால் கூட அழகாக சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சேர்த்ததுக்கு பிறகு நாம் செஞ்சு வச்ச மஸ்கட்டை இதில் சேர்த்து நல்லா செட் பண்ணி எடுக்க போகிறோம். இதை வந்து ஒரு மூணு மணித்தியாலத்துக்கு நல்லா இந்த மாதிரி ஆற வச்சு செட் பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லாத்தையுமே ஈவனாக ஷேப் பண்ணதுக்கு பிறகு இந்த அல்வா வந்து ரெடி ஆயிட்டான்னு பார்க்குறது கொஞ்சமாக கையில் எடுத்து இந்த மாதிரி உருட்டி பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு ஷேப்பில் இருக்கும். அப்போ ரெடி ஆயிட்டுன்னு அர்த்தம். நாம் செஞ்ச மஸ்கட் ரொம்பவுமே அழகாக செட் ஆகி வந்துட்டு கொஞ்சம் கூட எண்ணெய் சேர்க்காம ரொம்பவுமே ஹெல்த்தியாக சாப்பிட்றதுக்குமே ரொம்பவுமே டேஸ்ட்டாக இந்த மஸ்கட்டை நாம் ரெடி பண்ணியிருக்கோம். இந்த ஃபெஸ்டிவலுக்கு நீங்களுமே இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.